ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம TET paper 1 and paper 2 2025 தமிழ் மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான மாதிரி தேர்வு 9. இதுக்கு முன்னாடி 8 டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் யாராவது பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து தமிழ் மாதிரி தேர்வுகள்னு சொல்லி எல்லா டெஸ்ட்டு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணி டெஸ்ட் ரைட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம தமிழ் மட்டும் கிடையாது, ஹிஸ்ட்ரி, சயின்ஸுன்னு சொல்லி செப்பரேட்டாக உங்களுக்கு பொருளாதாரம்னு சொல்லி ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து line by line question and answers வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டடி மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ மேலேயே நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ ஸ்பெஷல் ஆஃபராக வெறும் 499க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். பேப்பர் 1ஆக இருந்ததுன்னா நீங்கள் Tamil, English, maths, EVS and psychology வாங்கிக்கலாம் 499க்கு. ஸோ இல்லை உங்களுக்கு வந்து எந்த பேப்பர் 2வாக இருந்தீங்க அப்படின்னா எந்த சப்ஜெக்ட் மேஜரும் நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸோ இல்லை சோசியல் சயின்ஸோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே line by line question and answers plus box questions, previous question and answers எல்லாமே சேர்த்து சைக்காலஜி நோட்ஸுமே நம்ம சேர்த்து உங்களுக்கு வெறும் 499ல் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? வேணுங்கிறீங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது லிமிடெட் ஆஃபர் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று கூறப்படுவது எது? செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று கூறப்படுவது எது? ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், லாஸ்ட் டெஸ்ட்லாம் வந்து 8 வேற்றுமைகள் பார்த்துருந்தோம்ல, வேற்றுமை வகைகள் வந்து பார்த்துருந்தோம். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபுகள் கிடையாது. ஸோ அப்போ 2லேருந்து 7 வரைக்கும் மட்டும்தான் வேற்றுமை உருபுகள் இருக்குது. ஸோ அந்த வேற்றுமை உருபுகளெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே சொல்லுங்கள், செய்யப்பட்ட பொருள் வேற்றுமை என்று கூறப்படுவது எது? ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை, ஆப்ஷன் சி இரண்டாம் வேற்றுமை. ரெண்டாவது கீழே வந்து பாருங்க, இளமின்னார் பொன்னரங்கில் நடிக்கும் முத்து ஏந்தி வாவித்தரங்கம் வெடிக்கும் இப்பாடல் அடிகள் பயின்று வரும் இலக்கியம் எது? ஸோ தான் வந்து இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ அதுதான் கொஷின், கரெக்டா? இளமின்னார் பொன்னரங்கில் நடிக்கும் முத்து ஏந்தி வாவித்தரங்கம் வெடிக்கும் இப்பாடல் அடிகள் பயின்று வரும் இலக்கியம் எது? எந்த இலக்கியம்? திருமலை முருகன் பள்ளு இலக்கியம். மூன்றாவது கேள்வி, தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தெற்காசியாவின் சாக்ரட்டிசு என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார் அவர்கள். ஆப்ஷன் சி தந்தை பெரியார் அவர்கள். நாலாவது கேள்வி, நீங்கள் நீங்கள் என்னும் சொல் எந்த வேற்றுமை உருபிற்கான பொருள்? ஸோ 8 வேற்றுமைகள் இருக்குல்ல, அதில் நீங்கள் அப்படிங்கிற சொல் வந்து எந்த வேற்றுமை உருபிற்கான பொருள்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன் ரெண்டாம் வேற்றுமையிலேருந்து ஏழாம் வேற்றுமைக்கு தான் வேற்றுமை உருபுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஐ ஆல்கு இன்னது கண். ஸோ வேற்றுமை உருபுகள் நான் ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம்ல, ஸோ அதில் வந்து நீங்கள் அப்படிங்கிறது வந்து எந்த வேற்றுமை உருபுல வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் ஐந்தாம் வேற்றுமை, ஆப்ஷன் சி ஐந்தாம் வேற்றுமை உருபிற்கான பொருள். ஐந்தாவது கேள்வி, மெலியாரிடத்தில் சினம் காத்தலே சிறந்தது எனும் பொருள் கொண்ட திருக்குறளின் துவக்க வரியை காண்க. ஸோ மெலியாரிடத்தில் சினம் காத்தலே சிறந்தது அப்படின்னு சொல்லி கடைசி வரி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இதுக்கான துவக்க வரி தான் எந்த நாளில் வந்து எது வந்து துவக்க வரின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சொல்லுங்க.
ஆன்சர் செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் மெலியாரிடத்தில் சினம் காத்தலே சிறந்தது. கரெக்டா? செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் மெலியாரிடத்தில் சினம் காத்தலே சிறந்தது. அடுத்து வந்து பாருங்க ஆறாவது கேள்வி. கடலோடா கால்வல் நெடுந்தோர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து இக்குறளில் பயின்று வரும் அணி. நம்ம சொல்லியிருந்தோம் முக்கியமாக திருக்குறள் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் வரும். அதுலேயும் வந்து இந்த உவமை அணிகள் அந்த மாதிரி அணிகள் சம்மந்தப்பட்ட திருக்குறளும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் நம்ம சொல்லியிருந்தோம். கடலோடா கால்வால் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து இக்குறளில் பயின்று வரும் அணி எந்த அணின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஆப்ஷன்ஸ் பாருங்கள், எந்த அணி வரும்? ஆன்சர் பிரிது மொழிதல் அணி. ஆப்ஷன் டி பிரிது மொழிதல் அணி. ஏழாவது கேள்வி, கன்னி கன்னி எத்தனை அடிகளை கொண்டதாக பாடப்பட வேண்டும்? ஸோ கன்னினா என்னப்பா? கன்னி வந்து எத்தனை அடிகள் கொண்ட நூல்னு கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை அடி? 2 அடிகளாக. கன்னினால் இது 2 அடிகளாக, சரிங்களா? 2 அடி, 2 2 அடிகளாக, 2 2 அடிகளாக வர்றதா வந்து என்ன கன்னிகள். எட்டாவது கேள்வி வந்து பாருங்க, மகேந்திரவர்மன் இயற்றிய மத்த விலாசம் என்ற நாடக நூலை ஆங்கிலம் வழியாக தமிழாக்கியவர் யார்? மகேந்திரவர்மன் இயற்றிய மத்த விலாசம் என்ற நாடக நூலை ஆங்கிலம் வழியாக தமிழாக்கியவர் யார்? ஆன்சர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். ஒன்பதாவது கேள்வி, ஊழி பெயரேனும் தாம் பெயரார் சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார் என்ற பாடலில் பயின்று வரும் அணி எது? ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார் என்ற பாடலில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் ஏகதேச உருவக அணி. பத்தாவது கேள்வி வந்து பாருங்க, மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால், மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கும் எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கள்? ஸோ ஆப்ஷன்ஸ் எல்லாம் சொல்லி பாருங்க. இப், இம், ஸோ கிடையாது. மேல்வாய் நாக்கின் நுனி வந்து வருடுவதால், சரிங்களா? இர், இருள், இர், இல். ஸோ சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு உச்சரிக்கும் போது நம்மளுக்கு தெரியுது இர், இல் அப்படிங்கும்போது நம்ம நாக்கோட நுனி வந்து மேல்வாய் மேலே வந்து வருடுது, கரெக்டுங்களா? இர், இல், கரெக்டுங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. அது இற்று, இன்னு, இட், இன்னு. ஸோ சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் தெரியுதா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 11வது கேள்வி, வண்டொடு புக்க மணவாய் தென்றல், வண்டொடு புக்க மணவாய் தென்றல் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer Silappatikaram. Option C Silappatikaram. 12வது கேள்வி, தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று கூறிய கவிஞர் யார்? தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று கூறிய கவிஞர் யார்? Answer Kasi Anandan. Option D Kasi Anandan அவர்கள்.
13வது கேள்வி, கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வாரை தங்கியாங்கு என்ற தொடர் இடம்பெறும் நூல் எது? ஸோ இந்த மாதிரி பாடல் வரிகள் ஆசிரியர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும் 6லேருந்து 10th வரைக்கும். ஸோ நான் உங்களுக்கு செப்பரேட்டாக எங்ககிட்ட நோட்ஸ் வாங்கும்போது நான் செப்பரேட்டாக பாடல் வரிகள்னு சொல்லி உங்களுக்கு 6லேருந்து 10th வரைக்கும் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள்னு சொல்லி செப்பரேட்டாக உங்களுக்கு அந்தந்த நூல்களை பற்றின கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு ஒன் லைனராக வந்துடும். சரிங்களா? கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தங்கியாங்கு என்ற தொடர் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் கலித்தொகை. ஆப்ஷன் டி கலித்தொகை. 14வது கேள்வி, உழைச்செல்வான் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? உரை செல்வான் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஸோ ஆன்சர் மருத்துவ உதவியாளர். ஆப்ஷன் பி மருத்துவ உதவியாளர். 15வது கேள்வி, நெடில் எழுத்துக்களை குறிக்க பயன்படும் எழுத்து சாரியை எது? ஸோ இது ஆல்ரெடி பார்த்துருந்தோமா, எழுத்து சாரியை நெடில் உயிரெழுத்துக்களுக்கு எதுக்கு, நெடில் எழுத்துக்கள் எதுக்குன்னு சொல்லி. நெடில் எழுத்துக்களை குறிக்க பயன்படும் எழுத்து சாரியை வந்து எது எதுப்பா வரும்? நெடில் எழுத்துக்களுக்கு வந்து காரமும் வரும், காணும் வரும். சரிங்களா? நெடில் எழுத்துக்கள் என்ன? இங்கே வந்து இது வந்து குறில் எழுத்து, நெடில் எழுத்து கா கா. சரிங்களா? காரம் கான். 16வது கேள்வி, மறைந்து போன மருங்காப்பட்டினம் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? மறைந்து போன மருங்காப்பட்டினம் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். 17வது கேள்வி, பாரதிதாசன் கவிதை நூல் இருக்கின்றதா? பாரதிதாசன் கவிதை நூல் இருக்கின்றதா என்று கடைக்காரரிடம் வினவுதல் எவ்வகை வினா? ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், வினா வகைகள் விடை வகைகள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது தெரிஞ்சிருந்தால் இது ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம்னு சொல்லி பாரதிதாசன் கவிதையில் இருக்கின்றதா அப்படின்னு சொல்லி நம்ம கடைக்காரர்கிட்ட கேட்குறோம். ஸோ அப்படி வினவுதல் வந்து எவ்வகை வினாப்பா? குழல் வினா. ஆப்ஷன் டி குழல் வினா. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான டைப் இதெல்லாம். 18வது கேள்வி, கூற்றுகளை ஆராய்க. ஃபர்ஸ்ட் கூற்று, மணல் பரப்பில் மரங்கள் வளர வேண்டுமெனில் மண்ணின் தன்மையை மாற்ற வேண்டும். மணல் பரப்பில் மரங்கள் வளர வேண்டுமெனில் மண்ணின் தன்மையை மாற்ற வேண்டும். சரியா? சரிதான். மண்ணின் தன்மையை மாற்ற மண் புழுக்களும் சிவப்பு நிற கட்டெரும்புகளும் உதவும். ஸோ மண்ணோட தன்மையை வந்து மாற்ற வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் புழுக்களும் சிவப்பு நிற கட்டெரும்புகளும் உதவும். ஸோ இதுவுமே சரிதான். ஆன்சர் இரண்டும் சரி. ஆப்ஷன் சி இரண்டுமே சரிதான். 19வது கேள்வி வந்து பாருங்க, ஈன்ற ஈன்ற என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஈன்ற என்னும் சொல்லின் வேர்ச்சொல் எதுப்பா வரும்? ஈ கிடையாது. சரிங்களா? ஈன். ஆப்ஷன் சி ஈன் தான் சரி.
20வது கேள்வி வந்து பாருங்க. வசன நடை கை வந்த வள்ளலார், வசன நடை கை வந்த வள்ளலார் என புகழப்படுபவர் யார்? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒவ்வொரு கவிஞர்களோட சிறப்பு பெயர்களும் இயற்பெயர் நம்ம தெரிஞ்சிருக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. வசன நடை கை வந்த வள்ளலார் என புகழப்படுபவர் ஆறுமுக நாவலர். ஆப்ஷன் ஏ ஆறுமுக நாவலர். 21வது கேள்வி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்? தமிழகத்தோட வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் ஆன்சர் அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு. அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு அவர்கள். 22வது கேள்வி, இளமை விருந்து, இளமை விருந்து என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இளமை விருந்து என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருவிகாப்பா, திருவி கல்யாண சுந்தரனார். 23வது கேள்வி, மைத், மைத் என்பதன் கலைச்சொல் என்ன? ஸோ அதாவது வந்து 6ல இருந்து 12th வரைக்குமே இருக்கிற கலைச்சொற்கள் பார்த்து சொல்லும் பொருளும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இந்த இங்கிலீஷ் டு தமிழ் கலைச்சொற்களும் ரொம்ப முக்கியம். பிறமொழி சொற்கள், கலைச்சொற்கள், அதே மாதிரி தமிழ் சொற்கள், அயற்சொற்கள், ஸோ இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேருந்து உங்களுக்கு பொறுத்துகளை வரலாம். ஸோ இல்லை இந்த மாதிரி செப்பரேட்டாக கொஷின்ஸ் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்மக்கிட்ட பிடிஎஃப் வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாமே செப்பரேட்டாக நாங்கள் 12th வரைக்கும் நாங்கள் கொடுத்துருவோம் கலைச்சொற்கள் எல்லாமே. மைத் என்பதன் கலைச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன வரும்ப்பா? மைத்னா என்ன? தொன்மம். ஆப்ஷன் பி தொன்மம். 24வது கேள்வி, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறும் நூல் எது? ஸோ என்னும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல்பா? ஆன்சர் கொன்றை வேந்தன். சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஔவையார் அவர்கள். ஸோ எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொன்றை வேந்தன், கரெக்டா? அடுத்து வந்து பாருங்க 25வது கேள்வி, சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராதது எது? சொல்லோட இடையிலும் இறுதியிலும் வராதது எதுன்னு கேட்டிருக்காங்க. எதெல்லாம் வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஔகாரம் வராது, ஐகாரம் வரும், ஆயுதம் வரும், மகரம் வரும். ஸோ சொல்லோட இறுதியிலும் இடையிலும் வராதது எது? ஔகாரம் வராது. ஸோ எதெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐகாரம் வரும், மகரம் வரும், ஆயுதம் வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே சரிதான். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? 25க்கு வந்து ஏ தான் சரி. 26வது கேள்வி வந்து பாருங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? ஸோ என்ன அணிப்பா? ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி. 27வது கேள்வி, டேஸ் கையை கொடுங்கேட் கோவலர் பின்னின்று உயர்தர இன்னே வருகுவர் தாயார் என்போல் என்று நற்சொல் கேட்டதாக தலைவியிடம் கூறியவர் யார்? டேஸ் கைய கொடுங்கேட் கோவலர் பின்னின்று உயர்தர இன்னே வருகுவார் தாயார் என்போல் என்று நற்சொல் கேட்டதாக தலைவியிடம் கூறியவர் யார்?
ஆன்சர் முதுபெண்டியர். சாரி, முதுபெண்டீர். ஆப்ஷன் ஏ முதுபெண்டீர். 28வது கேள்வி, சொல்லுக்கு தலை கொடுத்தவர் யார்ப்பா? ஸோ கடையேழு வள்ளல்கள் எத்தனை பேர் நம்ம லாஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தோம், 7 பேர் இருக்காங்க. ஸோ அதில் வந்து சொல்லுக்கு தலை கொடுத்தவர் யார்ப்பா? Answer Kumanan. Option C Kumanan வள்ளல். 29வது கேள்வி, புறத்திணைகளில் மண்ணாசை காரணமாக மண்ணை கைப்பற்ற கருதி சூடும் பூவை காண்க. ஸோ அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா காண்க, புறத்திணைகளை வந்து மண்ணாசை காரணமாக மண்ணை கைப்பற்ற கருதி சூடும் பூ வந்து எந்த பூ? ஆன்சர் வஞ்சிப்பூ. ஆப்ஷன் டி வஞ்சிப்பூ. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள். 30வது கேள்வி, மண்டல மதியன்ன மாசரு முகத்தினால் என்ற வரி வெளிப்படுத்தும் மெய்ப்பாடு எது? மண்டல மதிமன்ன மாசரு முகத்தினால் என்ற வரி வெளிப்படுத்தும் மெய்ப்பாடு எது? ஆன்சர் உவகை. ஆப்ஷன் சி உவகை. 31வது கேள்வி, மனோன்மணியத்தில் உள்ள கிளை கதை எது? மனோன்மணியத்தில் உள்ள கிளை கதை எது? கிளை கதை எதுப்பா? சிவகாமியின் சரிதம். ஆப்ஷன் சி சிவகாமியின் சரிதம். 32, உளவு உலகிற்கு அச்சாணி. உளவு உலகிற்கு அச்சாணி என்று கூறும் நூல் எது? உளவு உலகிற்கு அச்சாணி என்று கூறும் நூல் எது? Answer Thirukkural. Option C Thirukkural. 33வது கேள்வி, கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் வையக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகைத்தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர் இச்செய்யுளில் பயின்று வரும் அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர் இந்த இதில் வர்ற பயின்று வந்துள்ள அணி எதுன்னு, இந்த செய்யுள் பயின்று வந்துள்ள அணி வந்து எந்த அணின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் டி தன்மை நவிழ்ச்சி அணி. தன்மை நவிழ்ச்சி அணி. 34வது கேள்வி, நன்னூல் வந்து எத்தனை அதிகாரங்களை கொண்டதுப்பா? நன்னூல் வந்து எத்தனை அதிகாரங்களை கொண்டது? ஸோ நன்னூல் வந்து 2 அதிகாரங்களை கொண்டது. நன்னூலின் ஆசிரியர் யாரு? பவனந்தி முனிவர். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நன்னூலில் வந்து 2 அதிகாரங்கள் இருக்குது. என்னென்ன அதிகாரம்? எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல். நன்னூல் வந்து ஆசிரியர் யாரு? பவனந்தி முனிவர் அவர்கள். ஸோ நன்னூலில் 2 அதிகாரங்கள் இருக்குது, எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரம். 35வது கேள்வி, வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று கூறிய தமிழ் அறிஞர் யார்? வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். அரிசி வேண்டும், அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று கூறிய தமிழ் அறிஞர் யார்?
ஆன்சர் மு. வரதராஜனார். 36வது கேள்வி, மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு ஆற்றியவர் யார்? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம லாஸ்ட் டெஸ்ட்லேயே வந்து இன்டெரக்டாக சொல்லியிருந்தோம். மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் வந்து முக்கிய பங்காற்றியவர் யார்ப்பா? ஆன்சர் ரங்கராஜன் அவர்கள். சுஜாதான்னு சொல்லல, ரங்கராஜன் அவர்கள். இயற்பெயர்களும் உங்களுக்கு கொஷினில் கேட்கலாம். 37 கூற்றுகளை ஆராய்க. படிச்சு பாருங்க. அளபெடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? அளபெடையில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக? அளபெடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லின் இடையில் வரும். சரிதான். உயிரெழுத்துக்கள் சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் சொல்லோட முதலிலும் இறுதியிலும் வருங்கிறாங்க. சரியாப்பா? கிடையாது, தவறு. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? ஒன்று மட்டும்தான் சரி. இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன? ஒன்று மட்டும்தான் சரி. சில முக்கியமான பாயிண்ட்ஸும் பாருங்க. உயிரெழுத்துக்கள் தனித்து எந்த சொல்லின் இறுதியிலும் வராது. உயிரெழுத்துக்கள் வந்து தனித்து எந்த சொல்லோட இறுதியிலுமே வராது. சரிங்களா? அவை சொல்லின் முதலில் மட்டுமே வரும். ஸோ சொல்லுல முதல்ல மட்டும்தான் வரும், இறுதியில் வராது. சரிங்களா? ஸோ ஆப்ஷனில் வந்து இறுதியும் முதல் ரெண்டுமே கொடுத்தங்கிறத நான் தவறுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே பார்த்துக்கோங்க. உயிரெழுத்துக்களை வந்து சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும், இறுதியில் வராது. மெய்யெழுத்துக்களே சொல்லின் இறுதியில் வரும். உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லோட முதல்ல வரும், மெய்யெழுத்துக்கள் வந்து சொல்லோட இறுதியில் வரும். சரிங்களா? உயிர்மை எழுத்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும். உயிர்மை எழுத்துக்கள் ரெண்டுமே சேர்ந்து இருந்ததுன்னா சொல்லோட முதலிலும் இறுதியிலும் வரும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. 38 சென்னை உயர்நீதிமன்றம் எந்த கட்டடக்கலை பாணியை பின்பற்றியது? சென்னை உயர்நீதிமன்றம் எந்த கட்டடக்கலை பாணியை பின்பற்றியது? Answer option C, Indo Saracenic கட்டடக்கலை. ஆப்ஷன் சி தான்ப்பா சரி. கரெக்டா? 39வது கேள்வி, பெண்களை கேலி செய்த இளைஞரே ஊரே இகழ்ந்தது என்பது என்னவாகு பெயர்? பெண்களை கேலி செய்த இளைஞரே ஊரே இகழ்ந்தது என்பது என்னவாகு பெயர்? ஆன்சர் இடவாகு பெயர். ஆப்ஷன் பி இடவாகு பெயர். 40வது கேள்வி, வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மெய்தற்கு இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மெய்ததற்கு இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் இல் பொருள் உவமை அணி. ஆப்ஷன் சி இல் பொருள் உவமை அணி. 41வது கேள்வி, அன்னை மொழியே அன்னை மொழியே என்ற கவிதை இடம்பெறும் நூல் எது? அன்னை மொழி என்ற கவிதை இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் கனிச்சாறு. ஆப்ஷன் சி கனிச்சாறு. சார் ஆசிரியர் யாருப்பா? பெருஞ்சித்திரனார். நம்ம 10th first லெசனே இதுதான். கரெக்டா? 10th தமிழில் வர ஃபர்ஸ்ட் லெசன் பெருஞ்சித்திரனார். 42 வந்து பாருங்க, தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஸோ தொகை நிலை தொகா நிலை ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும், ரெண்டுமே முக்கியமான வகைகள். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். சரிங்களா? ஸோ 6 என்னென்னு பார்த்துடலாமா?
வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொகை நிலை தொடரில் வரும். தொகை நிலை தொடரில் மொத்தம் 6 வகைகள் இருக்குது. வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. அப்போ தொகா நிலை தொடரில் எத்தனை வகைப்பா இருக்குது? தொகா நிலை தொடரில் வந்து 9 வகைகள் இருக்குது. சரிங்களா? தொகைக்கு வந்து 6, தொகா நிலை தொடருக்கு வந்து 9 வகைகள் இருக்குது. சரிங்களா? ஸோ என்னென்ன? எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடை சொற்றொடர், உரிச்சொற்றொடர், அடுக்கு தொடர். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தொகா நிலை தொடரோட 9 வகைகள். தொகைனா 6, தொகானா 9. சரிங்களா? ஸோ எது இதில் எந்தெந்த இது வந்து வகைகள் வருதுன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆப்ஷனில் மாற்றி மாற்றி கொடுத்தும் கூட பொருந்தாத இணையை காண்கன்னு சொல்லி கூட கேட்கலாம். சரிங்களா? 43 பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு எது? பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு வந்து எந்த ஆறுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னப்பா? சராயு. ஆப்ஷன் ஏ தான்ப்பா சரி. 44 சாகித்ய அகாடமி விருது பெற்ற கண்ணதாசனின் நூல் எது? ஸோ இது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த கேள்வி. கண்ணதாசன் அவர்கள் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? சேரமான் காதலி. சரிங்களா? சேரமான் காதலி. ஸோ எந்த வருஷம்? 1980 வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சது இந்த புதினத்துக்கு, நூலுக்கு. சரிங்களா? சேரமான் காதலி நோட் பண்ணிக்கோங்க. 45வது கேள்வி. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்த முதல் அறிஞர் யார்? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்த முதல் அறிஞர் யார்? Answer Francis Ellis. Option D Francis Ellis. 46 திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Answer Kumarila Bhattar. Option C Kumarila Bhattar. 47 Tamil விடு தூது நூலை பதிப்பித்தவர் யார்? தமிழ் விடு தூது நூலை பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் உவேசா அவர்கள்ப்பா, உவே சாமிநாதன் அவர்கள். ஸோ எந்த வருஷம்? 1930. எந்த வருஷம்? 1930. வருஷங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 499க்கு வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலுமே நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். பேப்பர் 1ஆக இருந்ததுன்னா நீங்கள் செப்பரேட்டாக 5 சப்ஜெக்ட் வாங்கிக்கலாம். பேப்பர் 2 அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸு இல்லைன்னா சைக்காலஜி வாங்கிக்கலாம். இல்லைனா maths, Tamil, English, social science and psychology வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் மேஜரோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே line by line கொஷின்ஸாக உங்களுக்கு செப்பரேட்டாக நாங்கள் கொடுத்துருவோம். பாக்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் வந்துடும். வேணுங்கிறீங்க நாங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே லிமிடெட் ஆஃபர் தான். சரிங்களா?
48, உலக சுற்றுச்சூழல் தினம். உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து ஆன்சர் ஜூன் 5. 49, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சர் ஆர்த்தர் காட்டன் அவர்கள். 50வது கேள்வி லாஸ்ட் ஒன், பூனா ஒப்பந்தம் டேஷ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. ஸோ எது மாற்றக்காக வந்து ஏற்படுத்தப்பட்டது பூனா ஒப்பந்தம்? சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஆன்சர் இரட்டை வாக்குரிமையை வந்து மாற்றக்காக ஏற்படுத்தப்பட்டது இது இந்த பூனா ஒப்பந்தம். சரிங்களா? ஸோ இன்றைக்கான 50 வினாக்கள் தமிழில் பார்த்துட்டோம். ஸோ இதே மாதிரி வந்து டெய்லியுமே தமிழில் வந்து 50 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஈவினிங் வந்து ஹிஸ்ட்ரியில் 1000 கொஷின்ஸ்னு சொல்லி இன்றைக்கி 5th part நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.